மீன ராசினருக்கு குரு வக்கர பலன்களை நாம் பார்க்க போகிறோம். அக்டோபர் 9ஆம் தேதி குரு வக்கரம் அடைகிறார். 4 மாதங்களுக்கு குரு பகவான் வக்கரம் அடைகிறார். மீன ராசினருக்கு ராசிநாதன் குரு. அடுத்து அவர் 10ஆம் இடமாகிய ஜீவனஸ்தானம் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதி அவர்தான். தற்சமயம் மீன ராசினருக்கு 3ஆம் இடத்தில் குரு இருக்கிறார். மூன்றிலே குரு கலகம் என்போம். ராசியில் ராகு இருக்கிறார். 4ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். கலஸ்தரஸ்தானத்தில் சூரியன் கேது, அஸ்தமத்தில் புதன் சுக்கிரன், விரயத்தில் ஏழரை சனியில் சனி வக்கரம் அடைந்திருக்கிறார். ஆகவே உங்கள் தொழிலில் பழைய நல்ல பணியாளர்கள் திரும்ப வந்து சேருவர். பெண் கலைஞர்கள் புகழ் பெறுவர். உங்கள் தந்தை உங்களுக்கும் உங்கள் இளைய சகோதரத்திற்கும் மனையை பிரித்து கொடுப்பார். தங்களுக்கு முறைப்படி வரவேண்டிய பாகங்கள் பாக பிரிவினை சுமூகமாக நடைபெறும். உங்களின் ஒப்பந்தங்கள் சில அதிர்ஷ்டம் தரும். வாக்கின் மூலம் புகழ் அடைவீர்கள். பத்திரிகை துறையில் உள்ளவர்கள் நல்ல யோகம் கிடைக்கப் பெறுவர். பத்திரிகை துறையில் புகழ் பெறுவர். பெரிய பெரிய மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள், விஐபிசி தொடர்பு தங்களுக்கு உண்டாகும். இந்த குரு வக்கர காலத்தில் உங்கள் மீது வேண்டாத குற்றம் புகாரும் சிலர் சொல்வார்கள். வேலை செய்யும் இடத்தில் உங்களை அறியாமலேயே சக ஊழியர்கள் உங்களை பற்றி வீண் பழிச்சொல் சொல்லலாம், வம்பில் மாட்டிவிட நினைக்கலாம். ஆகவே கவனம் தேவை. உங்கள் நேர்மையை உரசி பார்ப்பர். உங்கள் குடும்பத்தினரும் சொந்த வேலையை மட்டும் பார், எதற்கும் போகாதே என்று அட்வைஸ் செய்வர். ஊருக்கு உழைத்து கெட்ட பெயர் வாங்கினதுதான் மிச்சம். ஆகவே சற்று காலத்திற்கு தாங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். குருவின் வக்கரம் முடிந்தவுடன் தன்னிச்சையாக செயல்பட ஆரம்பித்து விடுவீர்கள். குடும்பத்தில் உள்ள மற்றவர்களால் கணவன் மனைவி உறவு பாதிக்கப்படும். மூன்றாம் நபர்களின் தலையீடை அனுமதிக்கக்கூடாது. சிலர் குடும்பத்தில் நுழைந்து வேண்டாத விரும்பாத பிரச்சனைகளை உண்டாக்கலாம். வேலை செய்யும் இடத்தில் உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். கூட்டு தொழில் செய்வோருக்கு மற்ற பங்குதாரர்களின் தவறான அணுகுமுறையால் மன வருத்தம், பொருள் இழப்பு உண்டாகும். ஆகவே கூட்டு தொழில் செய்தால் தொழிலை தங்களுடைய நேரடி கவனத்தில் கண்காணிப்பில் தாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். வக்ரகுரு சஞ்சாரம் சிலருக்கு வெளிநாட்டு பயணத்தையும் அதனால் நல்ல ஆதாயத்தையும் தரும். வெளிநாட்டு பயணம் சென்றால் நல்ல வருமானம் கிடைக்கும். நல்ல ஏஜென்சி, புது புது ஒப்பந்தங்கள் வரும். பிள்ளைகளால் பெருமையும் எதிர்பாராத செலவுகளும் உண்டாகும். அந்நிய இனம் மதத்தை சேர்ந்தவர்களால் நன்மை உண்டாகும். எலும்பு மற்றும் நரம்பு சம்பந்தப்பட்ட நோய் உள்ளவர்கள் நோயின் கடுமையால் மருத்துவமனையில் தங்க வேண்டிய கட்டாயம் உண்டாகும். சிலருக்கு எலும்பு தேய்மானம், முதுகு வலி, மூட்டு வலி, சுகர், பிரஷர் போன்ற நோய்களை மருத்துவரிடம் சென்று நன்றாக பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். முடிந்தவரை உடலுக்கு கடினமான வேலையை கொடுக்காமல் இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் கஷ்டப்பட்டு உழைப்பதால் உடலில் அசதி, சோர்வுகள் வந்து செல்லும். அடிக்கடி வாந்தி, மயக்கம் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளன. வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். இரண்டாவது, மூன்றாவது குழந்தைக்கு வாய்ப்பு உள்ளது. ஆனால் குழந்தை பிறப்பில் சிக்கல்கள் ஏற்படலாம். அரசியலில் இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் பதவிகள் காலியாகும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. ஆகவே மீன ராசினருக்கு 4 மாதங்களுக்கு குருவினால் சற்று நன்மைகள், ஆறுதல்கள் தான் உண்டாகும். உத்தியோகத்தில், தொழில்துறையில் மட்டும் கவனம் தேவை. நேரடி கண்காணிப்பு தேவை. கோவிலுக்கு சென்றால் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். குரு கவசம் பாராயணம் செய்யுங்கள். நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.